10ஆம் வகுப்பு கணக்கு. ஒவ்வொரு படத்துல இருக்கக்கூடிய முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸை நம்ம பார்த்தோம்னா நம்ம தேர்வுக்கு முன்னாடி இதை ஒரு டைம் பார்த்துட்டு போனாலே நம்மளால சென்டம் எடுக்க முடியும். பாடம் 1, உறவுகளும் சார்புகளும். இப்போ வரிசை ஜோடி அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம சாதாரணமாக கிராஃப் வரையும் போது ஸோ நம்ம இங்கே 1 2 3ன்னு இருக்கும் இல்லையா, அதுக்கு நம்ம இங்கே இது வந்து எக்ஸ்ல இருக்கும், இது வந்து ஒய்ல பார்த்தீங்கன்னா 1 2 3 அப்படின்ட்டு இருக்கும். ரைட்டா? இப்போ நம்ம என்னென்ன எழுதுவோம், இப்போ இந்த 2க்கு இங்கே 1 அப்படின்னா இந்த இடத்துல புள்ளி வச்சு இப்படி போடுறத 2, 1 அப்படின்னு சொல்லிட்டு வரிசை ஜோடி கணமாக நம்ம எழுதுவோம் இல்லையா, அந்த மாதிரி எழுதுறத நம்ம வரிசை ஜோடி அப்படின்னு சொல்றோம். ஸோ அதுல பர்டிகுலரா இப்போ கார்டீசியன் பெருக்கல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஸோ ஏங்கிற செட்டு, இந்த செட் எடுத்துக்கோங்க. ஏங்கிற செட்ல என்ன இருக்கு, கேரட், கத்திரிக்காய், வெண்டைக்காய் இருக்குது. அப்ப கேரட், பிரிஞ்சால், அப்படி லேடிஸ் ஃபிங்கர். அடுத்தது பிங்கிற செட்டு பாருங்க, that is apple, orange, திராட்சை, செம்புற்று பழம். That is இங்க பாத்தீங்கன்னா ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸ், ஸ்ட்ராபெரி இருக்கு. ரைட். இப்போ இதுல ஒவ்வொன்றிலும் பாருங்களேன். இப்ப காய்கறி அப்படிங்கிற ஏங்கிற செட்ல இருந்து ஸோ பழங்கள்ங்கிற பிங்கிற செட்டுக்குள்ள என்னது மேப்பிங் நடந்திருக்கு. அதாவது இப்ப கேரட் அப்படிங்கிறதுல பாருங்க, இங்க இருந்து 4 ஆரோ மார்க் போயிருக்கும். ஸோ அது எங்கெங்க போயிருக்குன்னா ஃபர்ஸ்ட் ஆப்பிளுக்கு, அப்புறம் ஆரஞ்சுக்கு, அப்புறம் வந்து ஸோ இந்த கிரேப்ஸ்க்கு, அடுத்தது ஸ்ட்ராபெரிக்கு போயிருக்கு. ஸோ இப்போ 4 ஆரோ மார்க். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே ஆரோ மார்க் பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொன்றுமே 4 4 ஆரோ மார்க் போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா கார்டீசியன் பெருக்கல் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாமே ஸோ எந்த ஒரு உறுப்புகளையும் நம்ம விட கிடையாது. ஸோ இப்போ இங்க இருக்கக்கூடிய கேரட்டோ இல்லை பிரிஞ்சாலோ இந்த லேடிஸ் ஃபிங்கர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளோடனும் இது என்ன பண்ணிருக்குன்னா ஸோ மேப்பிங் கொடுத்துருக்கு, அதாவது ஒரு உறவு வைத்திருக்கு. ஸோ அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா கார்டீசியன் பெருக்கல்னு சொல்லுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏ கிராஸ் பி, அதாவது கார்டீசியன் ப்ராடக்ட்னு சொல்லுவோம். That is அதாவது ஏ வந்து பி அப்படிங்கிறது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு கணங்களா இருக்கும். அந்த ரெண்டு கணங்களையும் நம்ம வரிசை ஜோடி கணங்களா எழுதணும், அவ்வளவுதான். ரைட். இப்போ இதுல வந்து ஏ ஃபர்ஸ்ட், அடுத்தது பி வந்து செகண்ட் உறுப்பா இருக்கும். அதே போல பி கிராஸ் ஏல என்ன இருக்கு, that is B ஆனது ஃபர்ஸ்ட் உறுப்பாக இருக்கும், அடுத்தது வந்து ஏங்கிறது செகண்ட் உறுப்பாக இருக்கும். பட் இந்த ஏ கிராஸ் பிங்கிறது பி கிராஸ் ஏக்கு எப்பவுமே சமமாகாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்படி குறிக்கிறோம் அப்படின்னா இங்க பாத்தீங்கன்னா 1க்கு இங்க 2ன்னு நம்ம போட்டோம். ஸோ அப்ப இந்த புள்ளியானது அதே 2க்கு 1 அப்படின்னா எப்படி இருக்கும், ஸோ இங்க 2 இருக்குன்னா இங்க 1 இங்க இருக்கும். அப்ப 2க்கு 1ங்கிறது இன்னும் கொஞ்சம் கீழே வரும். அப்ப இது 1க்கு 2, இது வந்து 2க்கு 1. ஸோ ரெண்டுமே சமம் இல்லை. அதுக்கு கொடுத்துருக்காங்க. That is பொதுவாக ஏ கமா பி என்பது பி கமா ஏக்கு சமமாக இருக்காது. சப்போஸ் ஏவும் பியும் சமமா இருந்துச்சுன்னா ஏ கமா பியும் பி கமா ஏவும் சமமா இருக்கும்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் கார்டீசியன் பெருக்கல் வந்து நம்ம கிராஸ் ப்ராடக்ட் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். அடுத்தது உறவுகள் அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம பாக்குறோம். இப்போ இங்க பாத்தீங்கன்னா புதுதில்லியானது இந்தியாவின் தலைநகரம்னு சொல்லுவோம். இதை புதுதில்லி ஆர் இந்தியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து வரிசை ஜோடி கணமா எப்படி எழுதலாம், புதுதில்லி கமா இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு போடலாம். இதான் நம்ம வந்து உறவுகளை எழுதுற முறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம இதுல ஒரு விளக்கத்தை பார்க்கலாம். That is பாருங்க, ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் எண்ணிக்கை, அதனுடைய உயரம், இது ரெண்டையும் கொடுத்துருக்கோம். That is student 1 வந்து 4.5, ஸ்டூடெண்ட் 2 5.2, ஸ்டூடெண்ட் 3ங்கிறவங்க 5, நாலாவது ஸ்டூடெண்ட் 4.5, அஞ்சாவது ஸ்டூடெண்ட் 5, ஆறாவது ஸ்டூடெண்ட் 5.1, ஏழாவது ஸ்டூடெண்ட் 5.2. ஸோ இது ரெண்டு டைம் வந்திருக்கு பாருங்க. ஸோ இங்கேயும் இங்கேயும் அதே போல இந்த 4.5 பாருங்க ரெண்டு டைம் வந்திருக்கு. ரைட். அதுக்கப்புறம் பாருங்க இந்த 5ங்கிறது இங்கேயும் அஞ்சாவது ஸ்டூடெண்ட்டும் அங்கேருந்து மறுபடியும் இங்கே எட்டாவது ஸ்டூடெண்ட்டும் ஒரே போல வந்திருக்கு. அடுத்தது ஒன்பதாவது ஸ்டூடெண்ட் 4.7, அடுத்தது 10வது ஸ்டூடெண்ட் 4.9. இந்த மாதிரி உறவு முறைகளை வந்து ஒரு ஏற்படுத்தலாம். ஸோ அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. That is உயரத்திற்கும் மாணவருக்கும் இடையிலான உறவை நாம் வரையறுக்கலாம். எப்படி வரையறுக்கலாம்னா இங்கே உயரம் போட்டுக்கோங்க, அடுத்தது மாணவர்கள் பாருங்க. ஸோ 4.5 அப்படின்னு இருக்கிறது ஸ்டூடெண்ட் 1 மற்றும் ஸ்டூடெண்ட் 4. அதே 4.7ங்கிறது ஸ்டூடெண்ட் 9. Okay right. So ஆனால் இது நம்ம கார்டீஷியன் ப்ராடக்ட்ல என்ன பார்த்துருந்தோம்? ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த 4.5 அப்படின்னா இது S2, S3, S4 எல்லாத்துக்கூடையும் உறவு வைத்திருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் அந்த கார்டீஷியன் ப்ராடக்ட்னு சொல்லுவோம். பட் உறவுக்கும் கார்டீஷியன் ப்ராடக்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா 4.5 அப்படிங்கிற உயரத்தை தான் வைத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு சர்டைன் ரிலேஷன்ஷிப் கொடுக்குறோம். அதாவது ஒரு உறவு முறையை நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ரெண்டுக்குமே நம்ம வந்து கடைபிடிக்கிறோம் அப்படின்னா அதை தான் நம்ம வந்து உறவு அப்படின்னு சொல்றோம். ஸோ அதை நம்ம வந்து ஆர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். That is 4.5ங்கிறது S1, 4.5ங்கிறது S4, அடுத்தது 4.7ங்கிறது S9, அதே 4.9ங்கிறது S10. அதே நீங்க இங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதை தான் நீங்க இங்க ஃபுல்லாக நம்ம எழுதியிருப்போம். இங்க டெஃபினேஷன்ல கொடுத்துருக்காங்க. That is ஏவும் பியும் வந்து ஏதாவது இருக்கணும், ஏதாவது ஒரு உறுப்பாச்சும் இருக்கணும், வெற்றிலா கணங்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ ஏலேருந்து பிக்கு உள்ள உறவானது ஆர் வந்து சில விதிமுறைகளை நிறைவு செய்கிறது. That is A cross பியினுடைய உட்கணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் இன் ஏவிற்கு ஒய் இன் பிக்கும் உள்ள உறவு ஆரின் வழியாக இருந்தால் எக்ஸ் ரிலேஷன் டு ஒய் அப்படின்னு சொல்லுவாங்க. That is X relation to Y அப்படின்னு படிக்கணும். இதை வந்து X comma Y in R அப்படின்ட்டு, இது இன்னா உள்ளது அப்படின்னு அர்த்தம், ஆர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுல சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்க்கணும். That is மதிப்பகம். மதிப்பகம் அப்படிங்கிறது ஸோ இங்க உயரம்னு பார்த்தோம் இல்லையா, இதுதான் வந்து மதிப்பகம்னு சொல்லுவோம். அடுத்தது துணை மதிப்பகம் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து துணை மதிப்பகம் அப்படின்னு சொல்லுவோம். ரைட். அப்போ ஸோ வீச்சகம் அப்படிங்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா 4.5ங்கிறது ஸோ S1 மற்றும் S4 தருது. இதுல பாருங்க, இந்த எல்லா மாணவர்களையுமே இது வந்து என்னது ஃபில் பண்ணியிருக்கு. ஸோ அப்ப வந்து வீச்சகம் அப்படிங்கிறது எக்ஸ் கூட ஒய்யை ரிலேஷன்ஷிப் கொடுக்கக்கூடியது எல்லாமே நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா வீச்சகம்னு சொல்லுவோம். அடுத்த கான்செப்ட் பாத்தீங்கன்னா இன்மை உறவு, that is நல் ரிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. That is இப்போ ஏங்கிற ஒரு செட்டுக்குள்ள -3, -2, -1 இருக்குது. அடுத்தது பிங்கிற செட்டுக்குள்ள 1 2 3 4 இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ரைட். இப்போ வந்து ஸோ ஏலேருந்து பிக்கான உறவு வந்து பார்த்தீங்கன்னா ஏ மைனஸ் பி சமம் 8ஆ இருக்கணும். அந்த மாதிரியான உறவு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஸோ ஏ இன் ஏ பி இன் பிக்கு வந்து வரையறுத்தோம்னா இப்போ பாருங்க, இந்த மைனஸ் இந்த ஏலையும் பியையும் நம்ம கழிக்கணும், அவ்வளவுதான். இதுல எதை கழிச்சாலுமே நம்மளுக்கு 8ங்கிற ஆன்சரே கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜோடி இல்லை. எனவே நம்ம என்னது ஆறில் எந்த உறுப்பும் இல்லை. எனவே அப்படி இருந்துச்சுன்னா so R is equal to null relation. அப்போ வந்து இது வந்து எம்டி செட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு உறவில் உறுப்புகள் இல்லை என்றால் அது இன்மை உறவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ அடுத்தது சார்புகள் அப்படிங்கிற கான்செப்ட் பாருங்க. That is இங்க வந்து ரெண்டு செட் எடுத்திருக்காங்க. That is ஏங்கிற மதிப்பகம் பிங்கிற துணை மதிப்பகம் வச்சுக்கோங்க. இதை மதிப்பகம், இது துணை மதிப்பகம்னு எழுதிக்கோங்க. ரைட். இப்போ பாருங்க, ஸோ பணியாளர்கள் எம்ப்ளாய் 1 2 3 4 5 5 எம்ப்ளாயியும் வெவ்வேறு சேலரி வாங்குறாங்க. ஸோ அதை தான் இங்கே பிடிச்சிருக்காங்க. That is இங்கே வந்து உறவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சம்பளம்ங்கிறது தான் இதுல வந்து உறவாக இருக்குது.
இப்போ சார்பை பொறுத்த வரைக்கும் வரையறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ் மற்றும் ஒய் அப்படிங்கிற ரெண்டு வெற்றிலா கணங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஸோ அதுல இருக்கக்கூடிய உறவு, அதாவது இங்க இருந்து இங்க போடக்கூடிய உறவு இருக்கு இல்லையா, எஃப் அப்படிங்கிற அந்த உறவானது, ஸோ ஒவ்வொரு எக்ஸ் இன் எக்ஸுக்கும் இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரே ஒரு ஒய் இன் ஒய் கிடைக்கிறது. ஸோ இங்க ஒரே ஒரு ஒய் தான் கிடைக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அதை நம்ம சார்பு அப்படிங்கிறோம். அதை தான் நம்ம இங்க எழுதியிருக்கோம், F is the set of all x comma y. அந்த ஒவ்வொரு எக்ஸ் இன் எக்ஸுக்கும் ஒரே ஒரு ஒய் இன் ஒய் ஆக இருக்கும். இப்போ சார்பு அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லுவோம்? ஸோ ரெண்டு விதமான மதிப்பகம் மற்றும் துணை மதிப்பகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இதுல ஸோ ஒவ்வொரு உறுப்புகளும் மதிப்பகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் நிச்சயமா துணை மதிப்பகத்துல வந்து என்னது ஒரு உறவு வைத்திருக்கணும். நெக்ஸ்ட் அடுத்தது அதே போல ஸோ இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளானது ஸோ ஒன்று கூட விடுபட்டு இருக்கக்கூடாது. ஸோ இப்போ இதுக்கு வந்து மேப்பிங் இல்லாமல் இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு இருக்கு, இதுக்கு இருக்கு, இதுக்கு இல்லாமல் இருக்கக்கூடாது. பட் இது வந்து உறவுல வந்து இருக்கலாம், பட் இங்க வந்து அப்படி இருக்கக்கூடாது. இப்போ அடுத்த கான்செப்ட் என்னன்னா, ஸோ இந்த மாதிரியான ரெண்டு செட்ஸ் இருக்குன்னா இப்போ இங்க இருக்கக்கூடிய ஒரு உறுப்பானது ரெண்டு வேறுபட்ட ஆன்சரை கொடுக்கவே கூடாது கட்டாயமா. ஸோ அது that is less than symbol வரக்கூடாது. அப்ப சார்புங்கிறதுக்கு ரெண்டு விதமான கான்செப்ட். இப்போ நம்ம வந்து ஸோ ரெண்டு செட் எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ இதுல வந்து எக்காரணத்தை கொண்டு ஒரு உறுப்பு வந்து ஃப்ரீயா இருக்கக்கூடாது. That means இதுக்கு இதுக்கு இருக்கு, பட் இதுக்கு இல்லை, இதுக்கு மேப்பிங் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு ஒன்று கூட ஃப்ரீயா இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அது சார்பு இல்லை. ஸோ கட்டாயமா இதுல ஒன்று வந்து ஃப்ரீயா இருக்கக்கூடாது. ரைட். அடுத்தது பாத்தீங்கன்னா, ஸோ எக்காரணத்தை கொண்டு ஒரே உறுப்பானது ரெண்டு வேறுபட்ட ஆன்சரை வந்து தரக்கூடாது. அப்ப கார்டீசியன் பெருக்கல்னா என்ன? ஸோ ரெண்டு விதமான செட் இருந்துச்சுன்னா அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பும் எல்லா உறுப்பினுடனும் என்ன வச்சிருக்கோம், மேப்பிங் வச்சிருந்ததுன்னா அதுக்கு பேரு கார்டீசியன் பெருக்கல்னு சொல்லுவோம். அதே இப்போ உறவு அப்படின்னா, ஸோ ரெண்டு செட் இருக்குதுன்னா அந்த செட்டுல ஸோ ஏதோ ஒரு உறுப்புக்கு உறவு கூட இல்லாம இருக்கலாம், அல்லது ஸோ எல்லா உறுப்புகளும் எல்லா உறுப்புகளுடனும் உறவு வைத்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து உறவு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சார்பு அப்படின்னா, ஸோ இருக்கக்கூடிய மதிப்பகம் துணை மதிப்பகத்துல இருக்கக்கூடியதுல இந்த மதிப்பகத்துல இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் இங்க துணை மதிப்பகத்தோட என்ன வைத்திருக்கணும்னா உறவு வைத்திருக்கணும். நெக்ஸ்ட் ஸோ அதாவது ஒண்ணு கூட சும்மா ஃப்ரீயா இருக்க கூடாது. ஸோ எல்லாத்துக்குமே மேப்பிங் நடந்திருக்கணும். செகண்ட் கான்செப்ட் என்னன்னா, ஒரே ஒரு உறுப்பானது ரெண்டு விதமான ஆன்சரை கட்டாயமா கொடுக்க கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அது சார்பு அப்படிங்களாம். அதனாலதான் சார்புங்கிறது சின்ன செட்டாகவும், ஸோ அதை விட அதிகமான உறுப்புகளை கொண்டதாக உறவாகவும், அதை விட எல்லா உறுப்புகளையும் கொண்டது கார்டீசியன் பெருக்கலாகவும் இருக்கும். அதுதான் வந்து இந்த செட்டுக்குள்ள நம்ம வந்து காமிச்சிருக்கோம். இப்போ சார்புகளுக்கான சோதனை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அம்புகுறி படத்துல நம்ம பார்க்கலாம். That is இங்க இப்போ ஏபிசிங்கிறது மதிப்பகம், அடுத்தது பிக்யூஆர்ங்கிறது துணை மதிப்பகம்னு போட்டுக்கோங்களேன். ரைட். இப்போ இங்க பாருங்க, ஸோ ஏபிசி அப்படிங்கிற ஒவ்வொரு உறுப்பும் இங்க துணை மதிப்பகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளுடனும் உறவை வைத்திருக்கு. அப்போ இது வந்து நிச்சயமாக சார்பு. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, ஸோ 1க்கு எம், 2க்கு என், 3க்கு என். ரைட். இப்போ பிங்கிறது ஃப்ரீயா இருக்கு. ஸோ அதை பத்தி நம்மளுக்கு கவலை கிடையாது. எப்பவுமே இந்த துணை மதிப்பகத்துல அது மேப்பிங் நடந்திருந்தாலும் சரி, மேப்பிங் நடக்கலனாலும் சரி, எது இருந்தாலும் நமக்கு அதை பத்தி நம்ம யோசிக்க தேவையில்லை. நம்ம மதிப்பகத்தை பார்க்கலாம். ஸோ மதிப்பகத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் ஸோ துணை மதிப்பகத்தினுடன் என்ன வைத்திருக்கிறது, ஸோ உறவு வைத்திருக்கு. எனவே இதுவும் சார்பு தான். நெக்ஸ்ட் இதை பாருங்களேன். ஸோ இங்க ஏக்கு எக்ஸ், பிக்கு ஒய், பிக்கு இசட். இந்த பி ஆனது ரெண்டு விதமான ஆன்சரை நம்மளுக்கு தந்துருச்சு. அப்ப இது நிச்சயமா இது சார்பு இல்லை.
அதே போல இன்னொரு வடிவம் இருக்கு. That is இங்க பாருங்க. ஸோ இங்கே மதிப்பகம் அப்படின்னு வச்சுக்கிறோம், இங்க வந்து துணை மதிப்பகம்னு வச்சுக்கிட்டோம்னா, ஸோ இப்போ இங்கே ஸோ ஏன்னு இருக்குதுன்னா ஏக்கு பி, அடுத்தது பின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே QR இருக்கு. ஸோ இப்போ இங்கே பிங்கிறதுக்கு மேப்பிங்கே நடக்கல. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதுவும் சார்பாகாது. இப்போ சார்புகளினுடைய வகைகளை பார்க்கலாம். ஸோ சார்பு பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 4 வகை இருக்குது. That is ஒன்றுக்கு ஒன்றான சார்பு, மேல் சார்பு, அடுத்தது பலவற்றுக்கு ஒன்றான சார்பு, ஸோ ஃபோர்த்து தான் உள்நோக்கிய சார்பு அல்லது உட்சார்புன்னு சொல்லுவாங்க. ரைட். இப்போ ஒன்றுக்கு ஒன்றான சார்பு அப்படின்னா எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. That is அழைப்புகள், நண்பர்கள். ஸோ பாருங்க, ஸோ ஒன்றுங்கிற அழைப்பு வந்து ஸோ சிங்கிற நண்பருக்கும், ரெண்டுங்கிற அழைப்பு ஏங்கிற நண்பருக்கும், மூணுங்கிற அழைப்பு டிங்கிற நம்பருக்கும் வந்து என்னது காலிங் போகுது. ரைட். பி மற்றும் சி இ ஆனது ஃப்ரீயாகவும் இருக்குது. ஸோ அப்போ நிச்சயமா இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ ஒன்றுக்கு ஒன்று தான். அப்போ ஒன்றுங்கிறது சி, ரெண்டுங்கிறது ஏ, மூணுங்கிறது டி அப்படின்னு ஒன்றுக்கு ஒன்றான சார்பாக இருக்குது. அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா ஒன்றுக்கு ஒன்றான சார்பு அப்படின்ட்டு. F is A to B என்ற ஒரு சார்பு என்க. ஏயின் வெவ்வேறு உறுப்புகளை பியில் உள்ள வெவ்வேறு உறுப்புகளுடன் எஃப் ஆனது தொடர்பு படுத்துமானால் எஃப் என்பது ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகும். That is இங்கே பார்த்தீங்கன்னா ஏல இருக்கக்கூடிய வெவ்வேறு உறுப்புகளும் பியில் இருக்கக்கூடிய வெவ்வேறு உறுப்புகளுடன் என்னது இருக்கு, that is தொடர்பு படுத்துது. அதனால இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. செட் லாங்குவேஜ்ல எப்படி எழுதணும் அப்படின்னா that is f of A1 சமம் எஃப் ஆஃப் A2 என்றவாறு அமைந்த ஒவ்வொரு A1 A2 இன் ஏக்கும் A1 சமம் A2 என கிடைத்தால் எஃப் என்பது ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகும். இது பலவற்றிற்கு ஒன்றான சார்பு. இங்கே நபர்கள் பார்த்தீங்கன்னா பர்சன் 1 பர்சன் 2 அப்படின்ட்டு 7 பேரை போட்டிருக்காங்க. அதே திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிலிம் 1 ஃபிலிம் 2 ஃபிலிம் 3. சரி, இப்போ இந்த 1 2 3 4 7 மெம்பர்ஸ் அவங்களுக்கு இஷ்டப்பட்ட திரைப்படத்துக்கு தான் போவாங்க. ரைட். அப்போ அது பார்த்தீங்கன்னா இப்போ P1க்கு வந்து எஃப் பிடிச்சிருக்கும். அதே போல் P6க்கு F1 பிடிச்சிருக்கு, ஃபிலிம் 1 பிடிச்சிருக்குது. அதே போல் P2க்கு பார்த்தீங்கன்னா F3 பிடிச்சிருக்குது. அதே போல் P5க்கு F3 பிடிச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு கூட ஒரு திரைப்படம் பிடிக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு பலவற்றிற்கு ஒன்றான சார்பு அப்படின்னு சொல்லுவோம். சார்பு F is A to B ஐ பலவற்றிற்கு ஒன்றான சார்பு எனில் அச்சார்பில் ஏயின் ஒன்றிற்கு மேற்பட்ட உறுப்புகளுக்கு பியில் ஒரே நிழல் உரு இருக்கும். அதே இப்போ மேல் சார்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா that is on to function சொல்லுவோம். Call 1, call 2, call 3, call 4, call 5 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 கால்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. சார் நபர்கள் பார்த்தீங்கன்னா P1 person 1 person 2 person 3 அப்படின்னு சொல்லிட்டு 3 நபர்களை கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, செல்ஃபோன்ல இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் P2ங்கிற நபருக்கு போடுறோம். அப்புறம் செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருக்கு போடுறோம். மறுபடியும் மூணாவது டைம் போடும்போது நம்ம அதே P2ங்கிற அந்த நபருக்கே வந்து நம்ம கால் பண்ணுவோம். ஏன்னா அவங்க எடுக்கல அப்படின்னா நம்ம மறுபடியும் அவங்களுக்கே கால் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய P1 P2 P3 இது மூணுமே, அதாவது ஸோ அந்த எல்லா நபர்களுமே கட்டாயமாக அந்த இணைப்புகளோட வந்து இணைத்திருக்காங்க. அப்போ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து மேல் சார்புன்னு சொல்லுவோம். That means என்னன்னா இப்போ இங்கே மதிப்பகம்னு வச்சுக்கிறோம், இதை வந்து துணை மதிப்பகம்னு வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இங்கே சில உறுப்புகள் இருக்கு, இங்கேயும் சில உறுப்புகள் இருக்கு. ஓகே, ஸோ இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு உறுப்புகளுடனும் என்ன ஆயிருக்கணும் அப்படின்னா தொடர்பு படுத்தி இருக்கணும்.
ஒவ்வொரு உறுப்புடனும் தொடர்பு கட்டாயமாக இருக்கணும். ஸோ இங்கே சப்போஸ் இங்கே வந்து ஒன்று மிஞ்சி இருக்குது, இங்கே எந்த ஒரு பர்சனுக்குமே ஒரு கால் நான் வந்து போடலை அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. மீன்ஸ் இது மதிப்பகம், இது துணை மதிப்பகம்னு எடுத்துட்டோம்னா, ஸோ இந்த துணை மதிப்பகமானது எப்பவுமே அந்த வீச்சகத்துக்கு சமம். வீச்சகம் என்ன? ஸோ எத்தனை உறுப்புகளை அதை வந்து மேப்பிங் பண்ணியிருக்கோ அதுதான் வந்து வீச்சகம்னு சொல்லுவோம். அந்த வீச்சகத்துக்கு சமமா இருந்துச்சுன்னா, அதாவது துணை மதிப்பகம் என்பது வீச்சகத்துக்கு சமமா இருந்துச்சுன்னா அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா, ஸோ மேல் சார்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்க கொடுத்துருக்காங்க எஃப் ஏ டு பி என்ற ஒரு சார்பு மேல் சார்பு எனில் எஃப் இன் வீச்சகமானது எஃப் இன் துணை மதிப்பதற்கு சமமாக இருக்கும். அதை இங்க குறிப்பிலையும் கொடுத்துருக்காங்க. That is F is A to B ஆனது மேல் சார்பு எனில் எஃப் இன் வீச்சகம் சமம் பி ஆக இருக்கும் அப்படி. இப்போ உட்சார்பு பாருங்க. That is நுகர்வோர் கன்சியூமர் 1 2 3 3 பேர் இருக்காங்க. நுகர்வோர் 1 பார்த்தீங்கன்னா சலவை இயந்திரத்தை பயன்படுத்துறாங்க. C2ங்கிறவங்க தொலைக்காட்சி பெட்டி, C3ங்கிறவன் நீர் சூடேற்றியை பயன்படுத்துறாங்க. பட் இந்த காற்று பதனியை மட்டும் அதாவது மிச்சம் இருக்குது, அதாவது துணை மதிப்பகத்துல வந்து பாத்தீங்கன்னா 1 வந்து மீதியா இருக்கு. அதாவது குறைந்தபட்சம் 1 மீதியா இருந்துச்சுனாலே அதை நம்ம வந்து உட்சார்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு சார்பு எஃப் ஏ டு பி ஆனது உட்சார்பு எனில் பியில் குறைந்தபட்சம் ஒரு உறுப்பிற்காவது ஏவில் முன்னுரு இருக்காது. அப்ப எஃப் இன் வீச்சகமானது துணை மதிப்பகத்தினுடைய தகு உட்கணமாக இருக்கும். ஸோ அப்ப எனவே எஃப் ஆனது ஏ டு பி ஆனது மேல் சார்பு இல்லை எனில் அது உட்சார்பாகும் அப்படின்னு சொல்லிடுங்க. அப்ப மேல் சார்பு இல்லை எனில் அது உட்சார்பாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த கான்செப்ட் இருபுற சார்பு. இருபுற சார்புங்கிறது ஒன்றும் கிடையாது. That is A F என்ற ஃபங்க்ஷன் அது ஏ டு பிக்கு செல்லுது அப்படின்னா அந்த சார்பானது ஒன்றுக்கு ஒன்றாகவும் மற்றும் மேல் சார்பாகவும் இருந்துச்சுன்னா எஃப்ஐ ஏயிலிருந்து பிக்கான இருபுற சார்பு அப்படின்னு சொல்லலாம். That means பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரெண்டு செட் இருக்குன்னா ஸோ 1க்கு 1 கட்டாயமாக இருக்கணும். அதே போல இங்க 1 கூட இல்லாம மிச்சம் இல்லாம, அதாவது எல்லாத்துக்குமே மேப்பிங் நடந்திருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அதை நம்ம வந்து ஒன்றுக்கு ஒன்று மற்றும் மேல் சார்பா இருக்கறனால பைஜெக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். That is இருபுற சார்புன்னு சொல்லலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க. ஸோ இந்த சார்புல பாருங்க, 1க்கு டபிள்யூ, 2க்கு ஜட்டு, 3க்கு எக்ஸ் அப்படின்னு ஒன்றுக்கு ஒன்று தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இது என்ன ஆகுது? ஸோ இங்க பிங்கிறது ஸோ துணை மதிப்பகம், அதுல இந்த வீச்சகம்னா இங்க 1ல இருந்து யாருக்கு எந்த உறுப்புக்கெல்லாம் வந்து மேப்பிங் நடந்திருக்கோ அதுல பாத்தீங்கன்னா டபிள்யூ எக்ஸ் இசட் எல்லா உறுப்புக்கும் நடந்திருக்கு. அப்ப பிங்கிறதும் ஸோ வீச்சகமும் சமமாக இருக்கு. அதாவது துணை மதிப்பகமும் வீச்சகமும் சமம். எனவே இது வந்து என்னன்னு சொல்லுவோம்னா ஒன்றுக்கு ஒன்று மற்றும் மேல் சார்பு, that is இருபுற சார்புன்னு சொல்லுவோம். இதே ஒன்றுக்கு ஒன்றான சார்பு அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்? அந்த இங்க பாருங்க, 1க்கு ஏ இருக்கு, 2க்கு பி, 3க்கு டி, சி, 4க்கு சி இருக்கு. பட் இந்த இங்க இயும் எஃப்பும் பாத்தீங்கன்னா மேப்பிங் நடக்கல. பட் இருந்தாலும் ஒன்றுக்கு ஒன்றா தான் இருக்கு. அப்ப அப்படி இருந்துச்சுன்னா அதை நம்ம வந்து என்னன்னு சொல்றோம்னா that is அப்ப ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழல் உருக்கள் உள்ளன. எனவே இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. இதே பலவற்றிற்கு ஒன்றான சார்பு எப்படி இருக்கு பாருங்க. That is 1க்கு ஏ, 2க்கும் ஏ தான், அப்புறம் 3க்கு பி, 4க்கு சி. அப்ப இங்க பாத்தீங்கன்னா 1 மற்றும் 2க்கு ஆன்சர் ஏனே கிடைக்குது. அப்ப கிடைக்குது இரு வேறுபட்ட என்ட்ரிக்கு ஒரே ஆன்சர் கிடைக்குது.
எனவே இது பலவற்றிற்கு ஒன்றான சார்புன்னு சொல்லுவோம். ஸோ ஏயின் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்புகளுக்கு ஒரே ஒரு நிழல் உரு பி உள்ளது அப்படி இருந்துச்சுன்னா அதை பலவற்றிற்கு ஒன்றான சார்புன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேல் சார்பு. மேல் சார்பு பொறுத்த வரைக்கும் இப்போ பாருங்க, 1க்கு ஏ, 2க்கு ஏ, 3க்கு பி, 4க்கு சி. அப்போ நிச்சயமா இங்க பாத்தீங்கன்னா பில இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்குமே இங்க மேப்பிங் நடந்திருக்குது. ஆனா இங்க பாருங்க, அதே வந்து இங்க இஎஃப்க்கு வந்து மேப்பிங் நடக்க கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை மேல் சார்புன்னு சொல்றோம். அடுத்து உட்சார்புனா கட்டாயமா ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டு எனது ஃப்ரீயா இருக்கணும். ஸோ துணை மதிப்பகத்துல இருக்கக்கூடியது ஃப்ரீயா இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அதை வந்து உட்சார்பு அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்போ மேல் சார்பு எப்படின்னு சொல்லுவோம்? That is ஏயின் வீச்சகமானது துணை மதிப்பகத்துக்கு சமமாக இருந்துச்சுன்னா அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா மேல் சார்புன்னு சொல்லுவோம். அடுத்து உட்சார்புங்கிறது ஏயின் வீச்சகமானது துணை மதிப்பிற்கு தகு உட்கணமாக இருந்துச்சுன்னா தான் அது என்னது? That is முன் உருவை பெற்றிருக்கவில்லை. That is இ மற்றும் எஃப்க்கு இங்க முன் உருவு வந்து ஏழை இல்லை. எனவே இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா உட்சார்பு அப்படின்னு சொல்லுவோம். கிடைமட்ட கோட்டு சோதனை அப்படிங்கிறது, அதாவது ஹரிசாண்டல் லைன் டெஸ்ட் அப்படின்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த கிராஃபை பாருங்க. That is இங்க இப்போ இங்க பாத்தீங்கன்னா இதுதான் வந்து வளைவரை. That is ஒரு நேர்கோடு இருக்குதா, அந்த நேர்கோடை இந்த பச்சை கலர்ல இருக்கக்கூடிய இந்த கிடைமட்ட கோடானது ஒரே ஒரு புள்ளியிலே வெட்டிட்டு போயிருக்கு இல்லையா? அப்படி ஒரே ஒரு புள்ளியிலே இது வந்து வெட்டிட்டு போயிருக்குன்னா இதுக்கு ஒன்றுக்கு ஒன்றான சார்புன்னு சொல்லலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் வரைவலை இருக்கு இல்லையா, அதை வந்து இங்க ரெண்டு இடத்துல பி மற்றும் கியூ அப்படிங்கிற ரெண்டு இடத்துல வந்து இந்த கிடைமட்ட கோடானது பிரிச்சுட்டு போயிருக்குது, வெட்டிட்டு போயிருக்குது. அப்ப நிச்சயமா இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பு அல்ல. இது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு, இது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு அல்ல. அடுத்தது இது பாருங்க, இந்த வளைவரை இருக்கு இல்லையா, அந்த பிங்க் கலர், இது வந்து இந்த பச்சை கலர் கோடானது பி அப்படிங்கிற ஒரே ஒரு புள்ளியில தான் வெட்டிட்டு போயிருக்கு. அப்ப இது என்னது? That means இதுவும் ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. இப்ப சார்புகளினுடைய சிறப்பு வகைகள், அதாவது ஸ்பெஷல் கேசஸ் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாறிலி சார்பு, ரெண்டாவது சமணி சார்பு, மூணாவது மெய்மதிப்பு சார்பு. சரி, மாறிலி சார்புனா என்னன்னா கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன் இங்கிலீஷ் சொல்லுவாங்க. That is இப்போ பாருங்க, இந்த படத்தை பொறிச்சு நம்ம சொல்லலாம். ஏ பிங்கிற ரெண்டு செட் எடுத்துக்கிறாங்க. ஸோ அங்க வந்து எஃப்ங்கிற ஒரு மேப்பிங் நடக்குது, சார்பு நடக்குது. ஓகே ரைட். இப்போ இங்க பாருங்க, ஏ பி சி டி எத்தனை உறுப்புகள் இருந்தாலும் அது 3ங்கிற ஒரே ஒரு ஆன்சரை மட்டும் தான் தருது. அப்ப அப்படி இருந்துச்சுன்னா அதை நம்ம வந்து கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன், ஸோ மாறிலி சார்பு அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா சமணி சார்பு. சமணி சார்புனா ஐடென்டிட்டி ஃபங்க்ஷன் அப்படின்பாங்க. That is இப்போ எக்ஸுக்கு எக்ஸே தான், ஒய்க்கு ஒய்ஏ தான், இசட்டுக்கு ஜட்டே தான். அப்படி இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து என்னன்னு சொல்லுவோம், சமணி சார்பு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ தேர்ட் பாருங்க, மெய் மதிப்பு சார்பு, that is real valued function சொல்லுவோம். That is இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் ஆனது ஸோ ரியல் வேல்யூடு, அதாவது நம்பர்ஸ்ல இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம ஸோ ரியல் வேல்யூட்ஸ் மெய் மதிப்புகளாக இருந்துச்சுன்னா அதை நம்ம என்னன்னு சொல்றோம்னா மெய் மதிப்பு சார்பு அப்படிங்கிறோம். அதான் இங்க போட்டிருக்காங்க, சார்பு எஃப் ஏ டு பி ஆனது மெய் மதிப்பு சார்பு எனில் எஃப்இன் வீச்சகமானது ஆர் எனும் மெய்யெண்களின் உட்கணமாக இருக்கும். அதாவது f of A is subset of R அப்படின்னு இருந்துச்சுன்னா இங்கு for every f of A is subset of R ஆகும். That is இங்க இருந்து மேப்பிங் நடக்குது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே ஆன்சர் என்னது, நம்பர்ஸ்ல இருக்கணும், அவ்வளவுதான். அப்படி இருந்துச்சுன்னா அதை மெய்மதிப்பு சார்புன்னு சொல்றோம்.
இப்போ அடுத்து சார்புகளின் சேர்ப்பு, that is composition of functions இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. That is இப்போ பார்த்தீங்கன்னா எஃப்ங்கிற இந்த சார்பானது ஏல இருந்து பிக்கு போகுது. அடுத்தது ஜிங்கிற ஃபங்க்ஷன் பில இருந்து சிக்கு போகுது. அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. அப்படி போனுச்சுன்னா ஸோ அதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா ஜி டாட் எஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துடலாம். That is இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் எக்ஸ்ல இருந்து இங்க எஃப் ஆஃப் எக்ஸா மாறுது, எஃப் ஆஃப் எக்ஸ்ல இருந்து இங்க ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸா மாறிடுது. இங்க எக்ஸ்ல இருந்து அப்படியே டைரக்டா ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்னு கொண்டு வரலாம். ஸோ அப்படி போடுறதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா சார்புகளுடைய சேர்ப்பாக நம்ம சொல்லலாம். ஸோ அதனுடைய வரையறையை தான் கொடுத்துருக்காங்க. எஃப்ங்கிறது ஏல இருந்து பிக்கு மற்றும் ஜி என்பது பில இருந்து சிக்கு ஆகியன இரண்டு சார்புகள் எனில் எஃப் மற்றும் ஜியின் சார்புகளின் சேர்ப்பு G dot F I G dot f of x சமம் g of f of x for every x in A, ஒவ்வொரு எக்ஸ் இன் ஏக்கும் என வரையறுக்கலாம். அதாவது இங்கே ஏல இருந்து பிக்கு போறது எஃப், அடுத்து பில இருந்து சிக்கு போறது ஜி அப்படின்னு இருந்தா அதை நம்ம டோட்டலா எப்படி இங்க இருந்து டைரக்டா இங்க போறதுக்கு நம்ம என்ன ஃபங்க்ஷன் நம்ம பேர் வைக்கலாம், that is g of f of x, that is g dot f அப்படின்னு சொல்லலாம். இப்போ மூன்று சார்புகளின் சேர்ப்பு, it is composition of three functions. ஏல இருந்து பிக்கு போறது எஃப், அடுத்து பில இருந்து சிக்கு போறது ஜி, அடுத்து சில இருந்து டிக்கு போறது ஹெச் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபங்க்ஷன் மூணு ஃபங்க்ஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ இப்போ இங்க ஏ டு சி போறது என்னன்னு நம்ம சொல்லுவோம், முன்ன பார்த்தது போல ஜி டாட் எஃப்னு சொல்லிடுவோம். அடுத்தது இப்போ பில இருந்து டிக்கு போறது என்னன்னு சொல்லுவோம், ஹெச் டாட் ஜி. எப்பவுமே இப்படி எடுங்க, இந்த வாக்குல எடுங்க. That is இங்க பாருங்க ஜி டாட் எஃப்ங்கிறது தான் இது. இங்க பாத்தீங்கன்னா ஸோ டாட் ஜி அப்படிங்கிறது தான் இது, ரைட். அப்படி இருந்துச்சுன்னா அதை நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா ஸோ ஏல இருந்து டிக்கு டைரக்டா போகுதுன்னா எப்படின்னு எழுதலாம், that h dot g dot f, அதை இங்க போட்டிருக்கு h dot g dot f. So இது எப்பவுமே எதுக்கு சமமா இருக்கு அப்படின்னா இது வந்து சேர்ப்பு பண்பு. H dot g of f அப்படிங்கிறது எப்பவுமே ஹெச் ஆஃப் ஜி டாட் எஃப்க்கு சமமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மூன்று சார்புகளினுடைய சேர்ப்பு பண்பாக இருக்குது. ஸோ நேரிய சார்புகள், that is linear ஃபங்க்ஷன்னா பாருங்க, ஸோ ஜஸ்ட் லைன் இருக்கும், அவ்வளவுதான். அப்படி இருந்துச்சுன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சமணி சார்பு அப்படின்னு சொல்லினா ஸோ பார்த்தீங்கன்னா இங்க 1க்கு 1 தான், அப்படி 2க்கு 2, 3க்கு 3ன்ட்டு பாயிண்ட் வச்சு எல்லாத்தையும் சேர்த்துனா இந்த பிங்க் கலர் இந்த கோடானது உருவாகும். அப்ப இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா சமணி சார்புன்னு சொல்லுவோம். That is எஃப்ங்கிற அந்த சார்பு ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னா ஆர்ல இருந்து ஆருக்கு, அதாவது மெய் மதிப்புல இருந்து மெய் மதிப்புக்கு செல்லுகிறது. That is f of x சமம் எக்ஸ் என வரையறுக்கப்படுகிறது. That is F of 1ன்னு போட்டா 1 தான், எஃப் ஆஃப் 2ன்னு போட்டா 2 தான், எஃப் ஆஃப் 3ன்னு போட்டாலும் 3 தான். அப்படி அந்த மாதிரி எல்லாத்துக்குமே போடும்போது ஸோ நம்ம பாயிண்ட்ஸ் எப்படின்னு குறிப்போம். இப்போ எஃப் ஆஃப் 1 அப்படிங்கிறது இப்போ இதெல்லாம் வந்து ஒய் வேல்யூ தானே. அப்போ இங்க பாருங்க, இது எக்ஸுக்கு வந்து நான் 1ன்னு போடும்போது ஆன்சர் வந்து 1ன்னு கிடைக்குது. அப்போ எக்ஸுக்கு பதிலாக 1ன்னு போடும்போது ஆன்சர் ஆன ஒய் ஆனது 1ன்னு கிடைக்குது. அப்போ 1க்கு 1, அடுத்து 2ன்னு போடும்போது 2 கிடைச்சது, அடுத்து 3ன்னு போடும்போது 3 கிடைக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம பாயிண்ட் வச்சு குறிச்சோம்னா நமக்கு இந்த மாதிரியான வரைபடம் வரும். இதை நம்ம சமணி சார்புன்னு சொல்லலாம். அடுத்து கூட்டல் தலைகீழி சார்புனா எப்படி சொல்லுவோம், that is இப்போ எஃப்ங்கிற ஃபங்க்ஷன் அது ஆர்ல இருந்து மெய் மதிப்புல இருந்து மெய் மதிப்புக்கு செல்லுது, எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் மைனஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இப்போ மேலே பார்த்த ஃபங்க்ஷன் எப்படி வந்துச்சு? இப்போ மேலே பார்த்தது பார்த்தீங்கன்னா 1க்கு 1, 2க்கு 2, 3க்கு 3 எப்படின்னு வந்துச்சு இல்லையா? இது இந்த கூட்டல் தலைகீழி சார்புனா என்ன ஆகும்? That is 1க்கு -1, அடுத்து 2க்கு -2, ஸோ அடுத்து 3க்கு -3, இந்த மாதிரி மாறி மாறி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதை நம்ம வந்து போடும்போது, ஸோ இங்கே பாருங்க, ஸோ 1க்கு என்ன ஆகுது? -1, இங்கே 2க்கு -2, 3க்கு -3, இங்கே இங்கே அப்படியே வருது. அடுத்தது இங்கே 1க்கு -1, -1க்கு +1, -2க்கு +2. ஸோ அந்த மாதிரி நம்ம போட்டு அது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? இந்த வளைவரை, அதாவது இந்த நேர்கோடு கிடைக்குது. ஸோ இதைத்தான் நம்ம வந்து கூட்டல் தலைகீழ் சார்புன்னு சொல்லலாம். அடுத்து மட்டு அல்லது மிகை மதிப்பு சார்பு அப்படின்னா that is modulus or absolute valued function அப்படின்னா என்ன அர்த்தம்னா, that is நீங்க இப்போ 1ன்னு போட்டீங்கன்னா 1 கிடைக்கும், 2ன்னு போட்டால் 2, 3ன்னு போட்டால் 3. ஓகே ரைட், அது வந்து இந்த மாதிரி ஒரு வளைவரையை உருவாக்கிடும். ரைட், உங்களுக்கு தெரியும். அதன் பின்ன இங்கே பார்த்தீங்கன்னா -1ன்னு போட்டாலும் அதுவும் பாசிட்டிவ் வேல்யூஸ் தான் தரும். இப்போ that is F of 1க்கும் 1 தான், எஃப் ஆஃப் -1க்கும் 1 தான். That means இப்போ 1, 1, அதே போல் -1, 1, இந்த மாதிரி. ஸோ -1க்கு 1னா இந்த இடம், -1க்கு நேராக மேலே போனீங்கன்னா 1 ஆன்சர் கிடைக்குது. அடுத்து -2க்கு நேராக போனால் 2ன்னு ஆன்சர் கிடைக்குது. அதையும் நம்ம வந்து அந்த புள்ளிகள்லாம் இணைச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? ஸோ இந்த மாதிரியான ஒரு வரைபடம் கிடைக்கும். ஸோ இதை நம்ம என்னன்னு சொல்றோம்னா மட்டு சார்பு அப்படின்னு அல்லது மிகை மதிப்பு சார்பு அப்படின்னு சொல்லுவோம், அப்சல்யூட் வேல்யூட் ஃபங்க்ஷன்ட்டு. ஸோ அதுதான் வந்து எஃப் ஆறிலிருந்து. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து ஆன்சர் வராது, இப்படி ஆன்சர்லாம் வராது. ஸோ அதனால தான் இது வந்து 0க்கு மேலே இன்ஃபினிட்டி வரைக்கும் எடுத்துக்கிறோம். That is closed interval 0 to infinity ஆனது எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் மாடுலஸ் ஆஃப் எக்ஸ் மட்டு எக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ எக்ஸ், அதாவது எக்ஸ் வந்து 0 விட பெருசாவோ சமமாகவோ இருக்கும்போது அந்த வேல்யூ அப்படியே எடுத்துக்கலாம். அதே எக்ஸ் ஆனது 0 விட கம்மியா நெகட்டிவ்ல இருந்துச்சுன்னா ஸோ மைனஸ் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கும்போது so minus into minus x போடும்போது பிளஸ்ஸாக மாறிடும் இல்லையா? அந்த கான்செப்ட்ல தான் இதை கொடுத்துருக்காங்க. இது இருபடி சார்பு அப்படிங்கிறது குவாட்ரடிக் ஃபங்க்ஷன். குவாட்ரடிக் ஃபங்க்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் எஃப் வந்து ஆர் டு ஆர் ஆனது எப்படி இருக்கும்னா f of x equal to x square. Maximum இந்த இருபடி சார்பானது ஒரு பெல் ஷேப்ல இருக்கும். ஓகேவா? ஸோ you shape அப்படின்னு சொல்லலாம், யூ ஷேப்ல தான் இருக்கும். சரியா? அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸோ இது வந்து எக்ஸ்ல எத்தனை டைம் வெட்டுதோ அத்தனை ஆன்சர்ஸ் இருக்கும். இப்போ இங்கே மேக்ஸிமம் 2 டைம் வெட்டும். இப்போ இந்த இடத்துல ஒரு டைம் வெட்டி இருந்துச்சுன்னா இந்த ஒன்னே தான் ரெண்டு விதமான ஆன்சரா இருக்கும். ஸோ எக்ஸுக்கு ரெண்டு விதமான வேல்யூ, அதாவது 0, 0 அப்படிங்கிற வேல்யூ இருக்கும். ரைட், இங்கேயும் அதே தான். So that is minus x ஸ்கொயருங்கிறது இந்த மாதிரி தலைகீழியாக இருக்கும், யூஏ தலைகீழியாக இருக்கும். முப்படி சார்பு that is cubic ஃபங்க்ஷன்னா எப்படி இருக்கும்னா that is இந்த மாதிரி அந்த வளைவரையானது ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி எழுதுவாங்க? That is F ஆனது R to R f of x சமம் ax cube plus bx square plus cx plus d. அதாவது முன்ன வந்து இருபடி சார்புனா எக்ஸ் ஸ்கொயர்டு தான் அதிகபட்சம் இருக்கும். இங்கே ஸோ படியில 3 இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது முப்படி சார்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய வளைவரை பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி இருக்கும்.
நெக்ஸ்ட் தலைகீழ் சார்பு, அதாவது ரெசிப்ரோக்கல் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க. That is நம்ம ஒரு சார்பு எஃப், அதுல ஜீரோ மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா 1/0 போட்டோம்னா அது வரையறுக்கப்படாது, அதை இன்ஃபினிட்டி தந்துரும். அதனால அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க மேத்தமேட்டிக்ஸ்ல. ஸோ ஆர்ல இருந்து அந்த ஜீரோவை மட்டும் கழிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த எஃப் ஆனது ஆர் டு ஆரா போகுது, ஆர்ல இருந்து போகுது. ஓகேவா? ஜீரோக்கு மட்டும் ஆன்சர் கிடைக்காது, அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. That is f of x சமம் 1/x என வரையறுக்கப்பட்டால் அதை தலைகீழி சார்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனுடைய படம் எப்படி இருக்குன்னா, ஸோ இதே போல வரும். ஸோ இதே போல வரும். இதுதான் நம்ம வந்து ரெசிப்ரோக்கல் ஃபங்க்ஷன் அல்லது தலைகீழி சார்பு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது மாறிலி சார்பு, that is constant function. So நம்ம என்னதான் போட்டாலும் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 1, இங்கே 2, 3 என்ன போட்டாலும் அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல 4ன்றதுன்னா ஸோ அப்போ என்ன கிடைச்சிருக்கும்? That is 1க்கும் 4 தான், அடுத்து 2க்கும் 4 தான், 3க்கும் 4 தான், ஸோ 4க்கும் 4 தான். இந்த மாதிரி ஒரே ஆன்சரை தான் கொடுக்கும். ஸோ 1 2 3 தான் வித்தியாசப்படும், எக்ஸ் அச்சு வித்தியாசப்பட்டுட்டே இருக்கும். ஆனால் ஒய் அச்சில் இருக்கிற எல்லாமே ஒரே ஆன்சரை தந்துச்சுன்னா அப்போ அதை நம்ம என்னன்னு சொல்றோம்னா கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன் அல்லது மாறிலி சார்பு அப்படின்னு சொல்லலாம்.